மனோஜ் பார்த்துட்டிங்கன்னா ரோஹிணி போன சோகம் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக குடிக்கிறதுக்கு போயிடுறாரு. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மூக்கு மூட்டையை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வண்டியில் வரும்போது அருண் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அருண்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்டை செக் பண்ண உடனே குடிக்கலன்னு சொல்லி அனுப்பிச்சி விட பார்த்த உடனே மனோஜ் பார்த்தீங்கன்னா போதை தாங்க ஏட்டு அருண்கிட்டே பிரச்சனை பண்ணுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அருண் பிடிச்சி போய் ஜெயிலில் போட்டுறாங்க. அங்கே போய் மனோஜ் சும்மா இல்லாமல் என் தம்பி யாருன்னு தெரியுமா, அவன் வந்தான்னா சரியான கோவக்காரன், உங்களெல்லாம் அடிச்சுட்டு என்ன தூக்கின்னு போயிடுவான், அந்தளவுக்கு செம்ம கோவக்காரன் அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா முத்து கால் பண்ண முத்துவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வர்றாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க அப்போ தான் பார்த்தீங்கன்னா எதாச்சும் அருணை பார்க்குறாங்க. அருணை பார்த்த உடனே முத்துக்கு பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் ஆகுது. ஏன்டா போதையில் போய் மாட்டினதா மாட்டினேன், இவங்கிட்டே போய் மாட்டிருக்கு, ஏன்டா உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அருணுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓ இவன் தான் உன் தம்பியா, இவனை தான் வந்தால் ஏதோ கிழிச்சிருவான் தொடங்கிடுவான் அப்படின்ற மாதிரி சொன்னியா, இவன் எப்படி உன்னை வெளியே கொண்டு போயிடுறான் நானும் பார்க்குறேன், இவனோட தம்பி அண்ணன் தானே நீ, அப்போ உன்னை கண்டிப்பாக ஜெயிலுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஜெயில் போட பார்க்குறாங்க. உடனே முத்துவுமே வந்துட்டு சார் சார் அவன் ஏதோ பிரச்சனை பண்ணான்னு சொல்லிட்டு ஜெயிலெல்லாம் போட்டுறாதீங்க சார், அதுக்கு ஏதோ ஃபைன் தேவைன்றீங்களோ சொல்லுங்கள் நான் கட்டிடுறேன், அதுக்காக அவனை ஜெயிலில் போட்டுறாதீங்க, அவன் ரொம்ப நல்லவன் சார், அவன் பொண்டாட்டி போன சோகம் தாங்க முடியாமல் தான் இப்படி குடிச்சிட்டு இது பண்ணுறான், என்ன மாதிரி கிடையாது, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா யாரும் கேட்குற மாதிரி இல்லை. ஏன்டா என்கிட்ட அன்றைக்கி அவ்வளோ பிரச்சனை பண்ணேன், இன்றைக்கி உங்கள் அண்ணன் மாட்டினோடனே நைஸே பேசி உங்கள் அண்ணன் கூட்டு போக பார்க்குறியா, முடிஞ்சால் என்கிட்டேருந்து உங்கள் அண்ணனை கூட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட உடனே முத்து பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்தது. என்ன சார் பழைய பழைய மன்னிச்சு விட்டு இப்படியெல்லாம் பண்ணுறீங்களா, நான் ஏற்கனவே பொறுமையாக சொல்லிட்டு இருக்கேன், இது என் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்நேரம் நடக்கிறதே வேறு, ஏதோ எங்கள் அண்ணன் தப்பு பண்ணிட்டேன்றதுக்கோசம் தான் நான் பொறுமையாக சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு அவனை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி கேட்க உடனே இதை கேட்ட உடனே அருணுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கோவம் போயிடுது. ஏன்டா நீ நல்லா சொன்னாலே நான் கேட்க மாட்டேன், இப்போ கோவத்தில் வேறு சொல்கிறியா, என்னவே மிரட்ட பார்க்குறியா, யூனிஃபார்மில் இல்லாத போது தான் நீ அன்றைக்கி கை தள்ளின போது கூட நான் அமைதியாக போயிட்டேன், இன்றைக்கி யூனிஃபார்ம் ஏறிடுச்சுடா, இனிமேலும் உன் பாச்சா பலிக்காது, நீ எப்படி உங்கள் அண்ணனை இங்கேருந்து கூப்பிட்டு போயிடுறேன்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டுடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முத்து ஆத்திரமாயி அவர் சட்டையை பிடிச்சி ஏன் நான் இருக்கிற போது எங்கள் அண்ணன் மேலே கை வைக்கிறேன் உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா இதுதானே நானும் எதிர்பார்த்தேன், இத்தனை நாள் நீ எந்த கேஸில் மாட்டுவேன்னு நான் எதிர்பார்த்தேன், இப்போ வசமாக மாட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்துவும் பிடிச்சி ஜெயிலில் தள்ளிடுறாங்க. ஏன்டா யூனிஃபார்மில் ரொம்ப யூனிஃபார்ம் இல்லாத போது தான் என் மேலே கை வச்சா சரின்னு சொல்லிட்டு போனால் போதுன்னு விட்டேன், இப்போ யூனிஃபார்ம் போட்டு இருக்கும்போது என் மேலே கை வச்சா இப்போ வசமாக மாட்டின பாரு, நியூசன்ஸ் கேஸில் உன்னை தூக்கி 6 மாதம் ஜெயிலில் போடுறவன், அப்போ தான் உனக்கு பவர் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போட்டுறாங்க. இதனால் பதறி போன மீனா பார்த்துட்டிங்கன்னா அவங்க மாமனாரை கூப்பிட்டு ஜெயிலுக்கு ஹாஸ்பிட்டல் வராங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சார் சார் அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி உங்கள் கோவத்தில் இது சட்டை பிடிச்சிட்டு சார் எங்களுக்கு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல 1 இல்லை 2 இல்லை இது 3வது முறை அவன் என் சட்டையை பிடிக்கிறது. மொதல் முறை எப்படி இன்ஸ்பெக்டர் சொன்னான்னு சொல்லி தப்பிச்சிட்டான், ரெண்டாவது முறை என்கிட்ட யூனிஃபார்ம் நான் சஸ்பென்ஸில் இருந்தேன் அதனால் வந்துட்டு அவனும் இது பண்ணிட்டான். ஆனால் இந்த முறை நல்லா வசமாக மாட்டியிருக்கான், இந்த முறை அவனை தப்பிக்க விடுறதில்ல, நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிட்டு வாங்க, ஆனால் அவன் 6 மாதம் கம்பி என்ன போகிறது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அண்ணாமலை போய் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திரு முழிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் கேள்விப்பட்டு சீதாவுமே ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷனுக்கு வந்த சீதா பார்த்துட்டிங்கன்னா அருணை பார்த்துட்டு ரொம்ப பதறி போயிடுறாங்க. என்ன சார் எங்கள் அண்ணனை எங்கள் மாமாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவன் தான் நான் எத்தனை நாள் சொல்லியிருந்தேன்ல ரவுடி பையன், அவன் தான் இன்றைக்கி வசமாக மாட்டினா அதான் பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ இவர் யாருன்னு தெரியாமல் நீங்கள் இது பண்ணிருக்கீங்க, அவர் தான் என்னோடய மாமா, என் அக்கா வீட்டுக்காரு, நான் கூட உங்கள்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன், எங்கள் அக்கா வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், எங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது இவர் தான், இவரை போய் ஜெயிலில் போட்டுருங்க, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் தப்பாக புரிஞ்சிடல, நீ தான் தப்பாக புரிஞ்சிருக்க, இவன் ரொம்ப நல்லவன் நினச்சிட்டு இருக்க, ஆனால் இவன் எவ்வளோ பேர் ரவுடின்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதத்தில் சண்டை போட, இதை பார்த்து மீனா பார்த்தீங்கன்னா, ஏய் என்னடி உங்கள் நம்ம மாமனை விடுவிக்க சொல்லி தானே கேள்றினா நீ என்னமோ அவங்ககிட்ட சண்டை போட்டுருக்க, யாருன்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியும்க்கா, நான் தான் ஆல்ரெடி ஒரு முறை சொல்லியிருக்கேன்ல, ஒரு அம்மா ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு யாரும் ஹெல்ப்புக்கு இல்லாமல் இருந்தாங்க, நான் போய் ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னேன்ல, அவரோட பையன் தான் இவர் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே இதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப பதறி போயிடுறாங்க. அப்போ இவ்வளோ நாள் சொன்னதெல்லாம் இவரை பற்றி தானே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்போ தான் அருணோட உண்மையான முகம் தெரியுது. உடனே பார்த்தீங்கன்னா மீனாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சார் அப்போ ஏதோ கோவத்தில் என் ஹஸ்பண்ட் வந்து உங்ககிட்ட ஏதோ தகராறு பண்ணியிருக்காரு, அதை மனசில் வச்சுட்டு அவர் ஜெயிலில் போட்டுறாதீங்க, தயவு செஞ்சு அவர் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.